நீ நாசமா போடா. எது நான் சமமா போவனா? இந்த வர இரு இருடி இரு, இன்னைக்கு செத்த நீ இரு. எனதருமை கோட்டையின் மண்ணுகளே, எனது வாய்க்குள் வாருங்கள். இந்தா நீ மேடு பள்ளமா போ, என்னை மட்டும் சமமா போங்குற. நீ மேடு பள்ளமா போ. அத சாபத்துக்கும் சமத்துக்கும் வித்தியாசம் தெரியாதவனே.
உண்மையை சொல்லி ஆகணும். நீ ஒரு ஓவியன் நிரூபிச்சிட்டியா. ஜுராசிக் பார்க் படம் எடுத்தவனுக்கு கூட இப்படி ஒரு டைனோசரை வரையணும்னு கற்பனை வந்திருக்காதியா. என்ன காலு என்ன வாலு, அதுலயும் மொத்த பியூட்டியும் கொண்டு போய் முதுகுல வச்ச பாரு, சான்ஸே இல்ல.
அட அது மாடு.
எது
எது எங்க மாடை முன்ன பின்ன பாத்துருக்கிறானா அந்த ஆளு? என்னங்க அது?
தக்காளி லோக்கல் மாடு உனக்கு என்னடா தெரியும்? ஃபாரின் பசு மாடோட கிராஸ் பிரீடாது. ஏ ஓனர் எப்படியா முட்டு கொடுக்கறது இத?
நான் ஒரு முட்டு கொடுக்கவா?
ஏய், ஏரியா மாடுன்னு பாக்குறேன்ல, ஏறி வந்து உதைப்பேன். அது ஊட்டச்சத்து குறைந்த ஏலியன் மாட்டோட உருவப்படம் அப்படித்தான்டா இருக்கு அது.
போய் கொம்ப தீட்டிட்டு வந்து ரெண்டு ஏத்து ஏத்துறேன்.
வாடா நீ வேற்று கிரகத்தை மாடு பத்தி விஷயம் தெரியாம என்ன சொல்ல வேண்டியதா இருக்கு பாரு.
ஹேய், இங்க பாரு, அம்மா குடும்பம் சரியில்ல, அப்பா ஒரு ஹேண்டிகேப்.
எலியா? எலி
இப்ப நான் அந்த குடும்பத்தை பார்த்துக்கணும். என் கீழே நாலு தங்கச்சிகளா.
ஹேண்டிகேப் தங்கச்சி வேறயா?
வாழ்க்கை எவ்வளவு நரகமா இருக்கு தெரியுமா? I am living in that நரகம் தா, நரகம் தா.
ஐயோ,
லவுடு பையா, என்னை விட்டுரு, என்னை விட்டுரு.
அதாங்கம்மா லவுடு பையா. லவுடு.
தேவர் தேவர், இப்ப என்னை விட்டுரு. ஆனா ஒரு நாள் வரும், நான் இந்த உலகத்துக்கு தேவையில்லாத ஒரு ஆளா நான் மாறிடுவேன். அந்த டைம்ல நான் முன்னாடி வரேன். நீ என்ன எப்படி வேணா கடிச்சு தின்னு, எப்படி வேணா ஃப்ரை பண்ணி கூட தின்னு, I don't care. ஆனா இப்ப என்ன விட்டுரு, என்ன நம்பி என் குடும்பம் இருக்கு. Please please. क्या समझ नहीं आ रहा मुझे. आட இந்தி பூனையாடா நீ?
ஆனா
என்னய்யா வேலை செய்றீங்களா இல்லையா? ஒரு வேலையும் நடக்க மாட்டுது.
பாத்ரூம்ல போய் நுழைஞ்சுக்கிட்டு வெளியிலே வர மாட்டேங்கிறாயா.
என்னது பாத்ரூம்ல யாரா அது?
யாரு இந்த தலைவர் தான்?
நானா?
நீதான் நீதான்.
அடி கழுத்தா கடைசியா
இது செத்து போயிடுவாங்க. வாடா வாடா, சண்டைக்கு வாடா வாடா.
ஏ பரமேச, நான் இங்க நிக்கிறேன், என்ன என் முன்னாடி சண்டைக்கு போற?
ஐயா உங்களுக்கு எதுவும் தெரியாது, இவனை நான் பொழந்துடுறேன். செத்தனாய் கம்முன்னு இருக்கேன் ஐயா.
வெளில போங்கடா.
ஆ போறேன் போறேன் போறேன்.
இல்லையா?
ஐயோ முட்டாள்.
எது முட்டாளா?
ஏ வா போச்சு.
இப்ப பாரு.
ஐயோ, ட்ரெயினே காலி. மெட்ரோ ட்ரெயினை உதிரியமாக்கி விட்டியாடா.
பொம்பளை சோக்கு கேக்குறாரா உனக்கு? பொம்பளை சோக்கு
டேய் ஒன்னர்ல ஒரு என்னடா படம் போட்டுக்கிற, இவ்வளவு பயங்கரமா இருக்குது. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நான் பயந்தே இல்லடா. நான் அது பயந்தேன் இல்லையா? ஒரு நிமிஷம் சரி, நான் தான்டா செல்லாத மாதிரியா அவங்க தன்னத்தை காப்பாத்தாத்தா. டேய் பயப்படாத, நான் தான் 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 தான்
பலார்னு அறைவன், மூடின்னு வாங்கிக்கணும்.
ஏய், நீ அட்ரி செல்லம்.
இவனுக்கு எல்லா கலைகளும் தெரியும், உலகின் எல்லா மொழிகளும் தெரியும்.
தம்பி, நான் குட்டி கதை சொல்லுவன் அல்ல தம்பி, கட்டுக்கதையை சொல்ல வந்தவன்.
அடினரு வில்லு ஹரிச்சந்திரன் சொல்லு. ஏய் மச்சான் தாண்டவா, என்னடா சொல்லுங்க? பேருதான் மச்சான் தாண்டவம், தாண்ட முடியாம ஆயிடுச்சுடா. தாண்ட முடியாம ஆயிடுச்சா? ஏய் என்னடா சொல்றா? குடிச்சு குடிச்சு கை நடுங்குது மச்சான். ஏடா டெய்லி குடிக்கிற? அப்புறம் நான் எங்கடா டெய்லி குடிக்கிற? தோணுச்சுனா மட்டும்தான். சரி உனக்கு எப்பெல்லாம் தோணும்? டெய்லி தான். எப்பா டேய் முடியல, என்னாலே முடியல மச்சான். ம் சரி கவலைப்படாத, எனக்கு தெரிஞ்ச டாக்டர் இருக்காரு, குடிய நிறுத்த ஏதாவது ஐடியா இருக்கான்னு கேட்கறேன். குடிய நிறுத்த வேணாம் மச்சான், கை நடுக்கத்தை மட்டும் நிறுத்தினா போதும். ஏன் சரக்கு ஊத்த போது சிந்தது. ஆஹா, தொப்பி மொக்கம் பழம் வச்சிருக்கான், கேட்டு பாப்போம். ஆ பனானா எடுத்துக்கிறேன்.
நோ நோ நோ, நான் தர மாட்டேன். பனானா சிங்கிரோ.
இவனு தரலனாலும்
ஏ மச்சான் மச்சான் பாத்து ஐயா பாத்து பொறுமையா வாயா.
ஏடா மனோரா, போடா முன்னாடி உள்ள போ.
யா யா போடா
போ போ, எனக்கு தெரியும்.
ஏ ஆயா,
உலகத்திலே பொறுப்பான பூச்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த நண்டு மட்டும்தாங்க. ஏதாவது ஆபத்துன்னு தோணுச்சுன்னா அப்படி பொண்டாட்டியை தூக்கிட்டு போயிருங்க. இது தான் பொண்டாட்டியை மட்டும் இல்லைங்க, அடுத்த ஒரு நண்டோட பொண்டாட்டியும் சேர்த்து தூக்கிட்டு போயிருங்க. இதோட மென்டாலிட்டி குணம் என்னன்னா பொண்டாட்டியே காப்பாற்றணும். அது யார் பொண்டாட்டியா இருந்தா என்னங்க, காப்பாத்தினா மட்டும் போதுங்க.
கொஞ்சம் வழி விடுங்க. நடு ரோட்ல நீங்க இந்த மாதிரி பண்றதெல்லாம் என்னால பார்க்க முடியல சார். ஆல்ரெடி எனக்கு பொண்ணு கிடைக்கல, வயசு வேற முப்பது தாண்டி முப்பத்தஞ்சு ஆக போகுது. மனசு ரொம்ப நோந்து போய் இருக்கேன். அதனால நான் போனதுக்கு அப்புறம் எதா இருந்தாலும் நீங்க வைங்க.
சொல்லு. இப்ப எதுக்குடா என் வாய கடிச்ச?
நான் எதுக்குமா உன் வாய கடிக்கிறேன்? நான் தேடி வந்த வாய் வேற வாய்.
இந்த இந்த கையால எத்தனை மானு, எத்தனை யானை, எத்தனை மாடு சம்பவம் பண்ணிருப்பேன் நானு. என்ன போய் ஒரு பழுப்பு பிளம்பர் வேலை செய்ய வச்சுட்டான் பாரு. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நீ என் கையில மாட்டோடா ஓனார் லபுடு. உன்னை நான் கடிச்சு நான் சாப்பிடல, என் பேரு புய் முத்துல. ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே போதும், பஞ்சனம் வவ்வாலு எல்லாத்தையும் வாங்கி நம்பி வறுக்கிறாங்க. இந்த வாசனையும் மூக்க தொலைக்குது. என்ன பண்றது? கேட்டா கொடுக்க போறாங்க, அவங்களே மூக்கு முட்டை துண்ணுடுவானுங்க.
<laughs>